Hi to all, அனைவருக்கும் வணக்கம். கற்பது ஐஏஎஸ்ல இருந்து நான் உங்களுக்கு உபேந்திரன். சரி, குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இது பத்தின ஃபர்ஸ்ட் வீடியோவே நம்ம கற்பது ஐஏஎஸ்ல தான் மொத மொத வந்துச்சு. ஒரு பிக்சர் வந்து போட்டு நியூஸ்ல இருந்து வந்ததை வச்சு நம்ம கொடுத்துருந்தோம். அண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே வீடியோ போட்டது நம்ம தான். அண்ட் ஃபுல் டீட்டெயில் இன்னைக்கு பாருங்க, நிறைய தகவல் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சார் இவ்வளோலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஸோ அதனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பார்த்தாதான் புரியும். சார் நான் வந்து குரூப் 4 படிக்கிறேன் அப்படின்னாலும் சரி, குரூப் 2 படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோவை பாருங்க. ரைட், சரி, கிளாஸ்க்குள்ள போயிடலாம், கான்செப்ட்குள்ள போயிடலாம். குரூப் 1க்கான நோட்டிபிகேஷன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ இந்த நோட்டிபிகேஷனுடைய டேட்ஸ், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கு. டேட் ஆஃப் நோட்டிபிகேஷன் இன்னைக்கு, லாஸ்ட் ஆன்லைன் அப்ளிகேஷன் இந்த மாச இறுதியில ஏப்ரல் 30. ஓகேங்களா? விண்டோ பீரியட் ஃபார் கரெக்ஷன் அது ஒரு 3 நாள் கொடுத்துருக்காங்க, 5, 6, 7 மே மாசம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ப்ரிலிம்ஸ் வந்து எப்ப அப்படின்னு கேட்டா, ஸோ ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா 15/6/2025, 13/7/2025 குரூப் 4. ஓகேங்களா? 9ஆம் மாசம் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2. அந்த டேட் சொன்ன மாதிரி கண்டிப்பா நடக்கும். நோட்டிபிகேஷன் எப்படி அவங்க சொன்னாங்களோ அதே டேட்ல வருது. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு 75 நாட்கள் இருக்கு குரூப் 1க்கு. குரூப் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150க்கு மேல இருக்கு, 180 பக்கத்துல சொல்லலாம். ஓகேங்களா? அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4 எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 100 இல்லைன்னா 95க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆல்மோஸ்ட் 103, 104 அந்த ரேஞ்சில தான் இருக்கு. பட் நம்ம 90 டேஸ் தான் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, ஏன்னா வந்து நமக்கு இருக்கிறது இன்னும் ஒரு 3 மாசம், 3.25 மாசம் இருக்கு, அவ்வளவுதான். சரி, ஓகேயா? ஸோ எப்படி அப்ளை பண்றது? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கும்பா, அதுக்குள்ள போய் தான் அப்ளை பண்ணணும். மொதல் உங்களுடைய அப்ளிகேஷன் பண்றதுக்கு முன்னாடி அப்ளிகேஷனுக்கு 100 ரூபா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு 150 ரூபா. அதாவது புதுசா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எழுத போறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் அப்ளையே பண்ண போறீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அது நீங்க அப்ளை பண்ணணும். நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே அது ஓடிஆர் பத்தி கேட்டுரும். அதுல பேசிக்கான டீடைல்ஸ், உங்களுடைய போட்டோ, உங்களுடைய பர்த் சர்டிபிகேட், சோ அந்த மாதிரி community certificate, 10th certificate, 10th certificate மட்டுமே போதும். பர்த் சர்டிபிகேட் கூட கேட்கவே மாட்டாங்க. 10th certificate மட்டும் வச்சு உள்ளுக்குள்ள போயிடலாம். அதன் பிறகு அப்ளை பண்றது தான். ஓடிஆர் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அப்ளை பண்ணும்போது, ஒவ்வொரு எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதும் ஓடிஆர் உடைய நம்பர் மாறவே மாறாது. அது 5 வருஷம் இருக்கும் வேலிட். அந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி நீங்க ரினியூவல் பண்ண வேண்டியது இருக்கும் ஓடிஆருக்கு. சரி, இப்போ coming to the point, apply பண்ணும்போது ஓடிஆர்ல கொடுத்த பேசிக் டீடைல்ஸ் அதெல்லாமே அப்படியே அப்ளை பண்ணும்போது வந்துடும். அதுல சேஞ்ச் பண்றதா இருந்துச்சுன்னா அப்பவே கேட்போம். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து அப்ளை பண்றதுக்கானது. கரெக்ஷன் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சரி, இப்போ இந்த போஸ்ட் பத்தி பார்த்துடலாம். டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி, இது கேட்டகரி 1 பா டிஎஸ்பி. இது வந்து தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ்ல வரும். எப்படி வந்து யூபிஎஸ்சில ஐபிஎஸ் சொல்லுவாங்களோ ஐஏஎஸ் சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான். ஓகேங்களா? அதே மாதிரி இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க யூபிஎஸ்சில. இந்த மூணுமே ஆல் இந்தியா சர்வீஸ். ஸோ அதே மாதிரி இங்கேயும் வரும். நீங்க வந்து குரூப் 1A பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபாரஸ்ட் இது பத்தி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தாண்டி assistant commissioner in commercial tax, assistant director of rural development, DEO வந்து இருக்கு. அண்ட் அது புதுசா வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் இது இப்ப சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய மொத்த வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா 70 வேகன்சி. ஓகேங்களா? 70 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்மளுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் உங்களால வந்து பாத்தீங்கன்னா அந்த 70க்குள்ள போட்டி போட முடியுமா? ஏன்னா வந்து 70க்குள்ள வந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா போட்டி இருக்கும், காம்படிஷன் பயங்கரமா இருக்கும். ஓகே, அந்த 70ல வந்து டஃப் மோஸ்ட், டஃப் அண்ட் tough. தமிழ்நாட்டுல ஒரு 2 லட்சம் பேர்ல 70 பேருக்கு வாய்ப்பு. அப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப நான் இருக்கும்போது 2013ல வெறும் 25, 25 தான். 2011, 2012 ஓகேங்களா, 12 to 13ன்னு வச்சுக்குவோம். ஸோ 25 வேகன்சிஸ் தான் இருந்துச்சு, வெறும் 25. அதுலயும் வந்து நம்ம நண்பர் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வரைக்கும் போனாரு. இன்க்ளூடிங் அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்டர்வியூ வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப யோசிச்சு பாருங்க. ஸோ யோசிச்சு பாருங்க உங்களுக்கு வந்து எவ்வளவு டஃப்னஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப இந்த இதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த 70க்குள்ள போக முடியுமா, மோத முடியுமா அப்படின்னு யோசிங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி யோசிச்சுட்டு உள்ள வாங்க. இந்த போஸ்டுக்கான ஏஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டா மேக்சிமம் ஏஜ் அப்படின்னு சொல்லும் போது 34. இது வந்து அதர்ஸ்க்காக, அதாவது ஓசி கேட்டகரின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபார்வர்ட் கேஸ்ட் அவங்களுக்காக. ஓகேங்களா? டெப்டி கலெக்டர்ல இருந்து எல்லாத்துக்குமே 34 தான். ஓகேங்களா? இந்த பிஎல் டிகிரி முடிச்சிருந்தா இந்த டாக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 35, மற்ற எல்லாத்துக்குமே 34 தான் இருக்கும். இதுல சம் ஏஜ் கன்செஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்ப மோஸ்ட் ப்ராபப்ளி இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு, அதாவது பிசி, ஓபிசி, பிசிஎம், எம்பிசி, இது எல்லாத்துக்குமே எஸ்சி, எஸ்டி எல்லாத்துக்குமே டெப்டி கலெக்டர்ல இருந்து எல்லாத்துக்கும் 39 வயசு தான். இந்த கமர்ஷியல் டாக்ஸுக்கு மட்டும் லா டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா, எல்எல்பி ஆர் பிஎல் முடிச்சிருந்தீங்கன்னா, ஈவன் ப்ரொசஸிங் டிகிரியா இருந்தா கூட ப்ரொசஸிங் பிஎல் டிகிரி 40 வந்து இருக்கும். 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா கூட கொடுக்குறாங்க. மற்றபடி லேபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே 39 தான், ஒன்றும் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஏன்னா 3 வருஷம் நடக்கல அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இது ஒண்ணும் இல்லப்பா, சிம்பிள். 10வது முடிச்சிருக்கணும், அதுக்கடுத்து 2 வருஷம் 11, 12, அதுக்கடுத்து டிகிரி 10+2+3 கோத்தாரி கமிஷன் சொல்லியிருப்பாங்கல்ல, எம்ஜிஆர் பீரியட் வந்திருக்கும்ல, அந்த படி முடிச்சிருக்கணும். ஓப்பன் யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க எல்லாம் எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? இப்ப கரஸ்பாண்டன்ஸ்ல நான் முடிச்சிருக்கேன், அது வேற, அது எலிஜிபிள். ஓகேங்களா? ஓப்பன் யூனிவர்சிட்டியில டைரக்டா 8வது முடிச்சுட்டு சிலர் வந்து நேரடியா வந்து டிகிரி, இப்பெல்லாம் அது இல்ல, ஏன்னா அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க ஹிந்தி. ஸோ அவங்க வருவாங்களான்னா வரமாட்டாங்க, வர முடியாது. ஓகேங்களா? NIOSல பண்ணியிருந்தா வருமா அப்படின்னு கேட்டா எஸ், அது எலிஜிபிள் இருக்கு. 10th ஒண்ணும் இல்லப்பா, 10வது முடிச்சிருக்கணும், பாஸ் பண்ணி 11th 12th போயிருக்கணும். அதுவும் வந்து பிரைவேட்லேயே பண்ணியிருந்தாலும் ரைட்டு தான். 10th private பரவாயில்ல, அதே மாதிரி வந்து 11th 12th private, அதுக்கப்புறம் டிகிரி வந்து கரஸ்பாண்டன்ட்ல எலிஜிபிள் தான், எலிஜிபிள் தாராளமா எலிஜிபிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா அந்த வழி போயிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதான் இங்க கொடுத்துருப்பாங்க, SSLC, HSC அல்லது டிப்ளமோ, அதுக்கப்புறம் டிகிரி, பிஜி, இந்த மாதிரி போயிருக்கும். இப்படி பண்ணக்கூடியவங்க அந்தந்த வேலிட் டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பா அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், கையில வச்சுக்கணும், அந்த நம்பர் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ இதுல பாருங்க, இது இறுதி ஆண்டு பட்டப்படிப்பு தேர்வு, ஃபைனல் இயர் படிச்சிருக்கேன் சார் முடியுமானா அதுவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இறுதி ஆண்டு பட்டப்படிப்பு தேர்வு எழுதிய தேர்வர்கள், அதாவது எக்ஸாம் எல்லாம் முடிச்சிட்டீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? முதன்மை தேர்வு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆவணங்கள் பதிவேற்றம் செய்யும் போது மெயின்ஸ் எக்ஸாம்ல சர்டிபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அப்ப பட்டப்படிப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்கான, அதாவது டிகிரியுடைய சான்றிதழை கண்டிப்பா சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு இந்த கண்டிஷனுக்கு இணங்க பிரிலிம்ஸ் வந்து எழுதலாம், விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சமர்ப்பித்த, அதாவது அந்த அவ்வாறு சமர்ப்பிக்க தவறினால் அவர்கள் முதன்மைக்கு, அதாவது மெயின்ஸுக்கு சப்போஸ் பிரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருந்தாலும் மெயின்ஸ் போக முடியாது, எழுத முடியாது. ஓகேங்களா? சோ அப்ப யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணலாமான்னா எஸ். ஓகேங்களா? சிலருக்கு இப்ப ஏப்ரல்லேயே எக்ஸாம் முடிஞ்சிருக்கும், மார்ச்ல எக்ஸாம் முடிஞ்சிருக்கும் நம்ம யூனிவர்சிட்டி. ஸோ அப்ப எக்ஸாம் முடிஞ்சிருக்கும், அவங்க வந்து இது வரைக்கும் ஹிஸ்டரி ஆஃப் அரியர் இருந்திருக்காது, இந்த ஃபைனல்லையும் வந்து அரியரே விழுகாதுங்கிற நம்பிக்கை இருக்கும். ஓகேங்களா? நண்பன் படத்துல 3 Idiotsல வர்ற மாதிரி தான், செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் அரியர் இருந்தா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த மாதிரி தான் இது வருது. ஓகேங்களா? ஸோ அப்ப ஹிஸ்டரி ஆஃப் அரியர் இல்ல, இப்படி அரியர் வச்சிருந்தாலும் கிளியர் பண்ணியாச்சு சார், அப்ப ஹிஸ்டரி ஆஃப் அரியரே இருக்கக்கூடாதான்னு கேட்பீங்க. அப்படி சொல்ல வரல. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் நீங்க அரியரே வைக்கல, இது வரைக்கும் நீங்க அரியரே வைக்கல, வச்சிருந்தும் கிளியர் பண்ணிட்டீங்க. ஃபைனல் இயர்ல இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி விடுவீர்கள் என்ற நம்பிக்கை இருந்தால் இதை அப்ளை பண்ணுங்க. சப்போஸ் பிரிலிம்ஸ் அப்படி அப்ளை பண்ணி பிரிலிம்ஸ் கிளியர் ஆகி நீங்க ஒரு சப்ஜெக்ட்ல டிகிரியில வந்து பாத்தீங்கன்னா அரியர்னா இது மெயின்ஸ் எழுத முடியாது, மெயின்ஸ் எழுத முடியாது. ஓகேங்களா? சரி, ரைட், அதுதான் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சிருச்சுல? சரி, அடுத்தது பாருங்க. அதான் அந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து யூஜி பத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க பிஜி முடிச்சிருந்தா எல்லாமே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? சோ எப்படின்னு பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் SSLC plus HSC or diploma or அதனுடைய ஈக்குவலன்ட் பிளஸ் யூஜி இது முடிச்சிருக்கணும். நீங்க வந்து பிஜி எல்லாம் காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அந்த சர்டிபிகேட் உள்ள வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ரைட், இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாமே ரொம்ப மைனர் லெவல் இருக்கிறது தான். ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு கேளுங்க, நடுவில் நடுவில் வந்து சொன்னதே கேட்காதீங்க தயவு செய்து. அண்ட் ப்ரிலிம்ஸோட எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜிஎஸ் ஆப்டிடியூட், அவ்வளவுதான். ஆப்டிடியூடுக்கு 25 கேள்விகள் கேட்பாங்க. இங்க எல்லாமே கேள்விதான், நான் மார்க் சொல்லல. மார்க் வந்து ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின், 300 மதிப்பெண் இருக்கும். ஓகேங்களா? 300 மதிப்பெண்கள் இருக்கும். 3 மணி நேரம் எக்ஸாமு, 200 கொஸ்டின், 3 மணி நேரம் எக்ஸாம். இந்த இதெல்லாம் பார்க்காதீங்க, இது பார்க்காதீங்க. கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து குவாலிஃபை நெக்ஸ்ட் லெவலுக்கு போவீங்க. ரைட்? ஓஎம்ஆர்ல தான் நடக்குது, அப்ஜெக்டிவ்ல தான் இருக்கும். சார் இன்னும் கேட்பாங்க சிலர், சார் எக்ஸாம் கொஸ்டின் தமிழ்லயும் இருக்குமா இங்கிலீஷ்லயும் இருக்குமா? பைலிங்குவல் கேக்குறாங்க, புதுசா கேக்குறாங்க. பைலிங்குவலா இருக்கும். எப்படி Karpathuias test batch ஃபுல்லா பைலிங்குவலா இருக்குமோ, எப்படி வந்து TNPSC கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லா பைலிங்குவலா இருக்குமோ, அந்த மாதிரி தான் Karpathuias test batch ஃபுல்லாமே பைலிங்குவலா இருக்கும். ஓகேங்களா? சரி, right, coming to the point, பைலிங்குவலா இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இங்க பாருங்க, இந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இப்போ ஏற்கனவே நீங்க பார்த்ததுதான். நெகட்டிவ் இருக்கா அப்படின்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது, நோ நெகட்டிவ் மார்க்ஸ். ஓகேங்களா? சோ இது பத்தி நான் அடுத்து வர்றேன். ரைட், சரி, இப்ப இங்க பாருங்க, மெயின்ஸுக்கானது இங்க வந்து கொடுத்துருக்காங்க 4 பேப்பர். இதுக்கு முன்னாடி இருந்த அதே மெத்தட் தான், 4 பேப்பர். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி, இது கிளியர் ஆனா தான் தமிழ் எலிஜிபிலிட்டி 40 மார்க் எடுத்தாதான் மத்ததே வேலிடே பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, இப்ப நெக்ஸ்ட் இங்க பாருங்க, மெயின்ஸ் ஆன்சர் ஷீட் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து டிஃபரன்ஷியல் ஏபிள் கேண்டிடேட் பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அதுக்கான எக்ஸெப்ஷன்ஸ் வந்து இருக்கு, அதை பத்தி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பத்தி இங்க வந்து இருக்குப்பா. ஓகேங்களா? என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்ளை பண்ணும்போது ஓடிஆருக்கு வந்து 150 ரூபாய் வந்து வாங்குவாங்க. எல்லாமே ஆன்லைன் தான், ஆஃப்லைன் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஆன்லைன் தான், ஆன்லைன் மட்டும்தான். ஓகேங்களா? ஆஃப்லைன்ல எதுவுமே இல்லை. ரைட்? ஸோ இந்த ப்ரிலிம்ஸுக்கு வந்து நீங்க அப்ளை பண்றதுக்கான சார்ஜ் 150 வந்து ஓடிஆருக்கு மட்டும், அதை வந்து அதுக்கு மட்டும் அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணும்போது 100 ரூபா. இதுக்கு வந்து ஒவ்வொரு கேட்டகரி பொறுத்து ஃப்ரீ சான்சஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஈவன் பிசிகே வந்து பாத்தீங்கன்னா 3 தடவை வந்து இலவசமா எழுதிக்கலாம், டிகிரி இருக்கும் பட்சத்தில். குரூப் 4க்கும் சேர்த்து சொல்றேன். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து டிகிரி கம்பல்சரி. ஸோ அப்போ டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ங்கிறதுனால டிகிரி இருக்கணும். 3 தடவை வந்து எழுதிக்கலாம். 3 தடவை தாண்டி இருந்தீங்கன்னா அது ஒரு ப்ராப்ளம் ஆகும். ஸோ சொல்லிடுறேன், ஏன்னா நான் கண்ணு முன்னாடி பார்த்தது. ஓகேங்களா? அண்ட் மெயின்ஸுக்கு 200 ரூபா. சார் அப்போ ஒரே நேரத்துல 300 ரூபா கட்டணுமானா இல்ல, ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் மெயின்ஸ் குவாலிஃபை ஆனீங்கன்னா 200 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அது அப்ப இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன். ஓகேங்களா? So total number of free chance வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருதுக்கும் வந்து இருக்கு. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மூணு தடவை அந்த மாதிரிலாம் இருக்கு. சப்போஸ் நீங்க 3 இது முடிஞ்சிருச்சு சார், ஆனா 4வது தடவை நான் வந்து ஃப்ரீ சான்ஸ்னு போட்டுட்டேன், ஃபீஸ் கட்டலை, ஓகேங்களா? இது வந்து டிமார்க் ஆகும். நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்துருக்கேன், குரூப் 2 கவுன்சிலிங் போகும்போது அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா ஃப்ரீ சான்ஸை வந்து எக்ஸ்ட்ராவா யூஸ் பண்ணி அவங்க ஃபீஸ் பே பண்ணல. வெறும் 100 ரூபா. 100 ரூபாங்கிறது வந்து ஒரு நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போது பெரிய அமௌண்ட். 100 ரூபா இருந்துச்சுன்னா மதுரையவே வித்துருவேன், அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். இப்ப 100 ரூபாங்கிறது வெறும் 100 ரூபா. ஸோ வெறும் 100 ரூபாயெல்லாம் பார்க்காதீங்க, அப்ளை பண்ணிடுங்க. நீங்க ரயில்வே எக்ஸாம் சில எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 500 இருக்கும், சில எக்ஸாம் 600, IBPS எல்லாம் பார்த்தீங்கன்னா சில எக்ஸாம்ஸ் எல்லாம் இப்போ நீங்க வேற சில எக்ஸாம்லாம் எழுதி வச்சுக்கோங்க 1500 ரூபா கேட்டு அந்த மாதிரி 1800 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். அவ்வளோ இல்லை, வெறும் 100 ரூபா. ஸோ 100 ரூபா கொடுத்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி பார்த்தது செலக்ட் ஆன ஒரு பையன் 100 ரூபா கொடுக்காதனால ரிஜெக்டட். எங்க கவுன்சிலிங் போய் ரிஜெக்டட். அங்க வந்து பார்த்துருக்காங்க, தேடி பார்த்து ஆமாப்பா நீங்க வந்து ஃபீஸ் கட்டலப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல சார் எனக்கு தெரியாது. அது வந்து நான் சொல்றது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஓகேங்களா? அந்த டயத்துல அது நடந்தது. ஸோ நான் கவுன்சிலிங் போகும்போது பார்த்த ஒரு விஷயம், எனக்கும் கிடைக்கலப்ப. ஓகேங்களா? கிடைச்சி இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது போயிருச்சு, எனக்கு மிஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த வழியினால நான் சொல்றேன், எனக்கு நடந்தது, என் நண்பருக்கு நடந்தது, உங்களுக்கு நடந்துடக்கூடாது, அதனால இது சொல்றேன். ஓகேங்களா? சரி, அடுத்தது இந்த எல்லாமே கொடுத்துருக்காங்க சிலபஸ். ஓகேங்களா? தமிழ் English ரெண்டுதுலயுமே சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் பாருங்க. இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சிலபஸ் ஃபுல்லாவே இருக்குப்பா. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப இருக்கிற 3 மாசம், 3 மாசம் கூட இல்லை, 75 நாள். இந்த 75 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸை ஒட்டியே ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ tnpsc சொன்ன மாதிரியே வந்து கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஏப்ரல் 1 ஏமாத்துவாங்க அப்படிலாம் இல்ல, சொன்ன மாதிரி அவங்க காலையில 10 மணிக்கு டான்னு வந்துச்சு. ஸோ அப்ப யோசிச்சுக்கோங்க, அவ்வளவு சீரியஸா tnpsc இருக்கிறாங்க. அப்ப ஸ்டூடெண்ட் எவ்வளவு சீரியஸா இருக்கணும். நான் இது வந்து குரூப் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும் சொல்லல, குரூப் 4 குரூப் 2 படிக்கிறவங்களும் யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் இதனுடைய வேகன்சிஸ் வெறும் 70 தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு எந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஒரு பார்க்கிங் ஜாப் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பேஸ் பண்ணி இருந்துக்கோங்க. பார்க்கிங் ஜாப் வேணும் அப்படின்னா குரூப் 4 குரூப் 2 உள்ளக்குள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க குரூப் 1 ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்பவே நீங்க ஆல்ரெடி வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தாராளமா இந்த எக்ஸாம் அட்டம் கொடுங்க. இது depends on you, your opinion. நான் என்னோட சஜஷனை சொன்னேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். உங்களை தவிர உங்களை பற்றி வேற யாருக்கும் பெருசா தெரிஞ்சிடாது. ஸோ அதனால உங்கள் நிலைமை என்னன்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஏன்னா வேகன்சி ரொம்ப கம்மி. டிஎஸ்பிக்கெல்லாம் வந்து போன தடவை கூட இருந்துச்சு, 20+ இருந்துச்சு. இந்த தடவை வெறும் 7 தான். அண்ட் டெப்டி கலெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 28 கொடுத்துருக்காங்க. பட் இந்த தடவை கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்ணுங்க. நெகட்டிவ் இல்ல. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அடிச்சுட்டு மார்க் வந்துடலாம்னு நினைச்சிடாதீங்க. லெவல் வந்து பாத்தீங்கன்னா 22 இதுக்கு. ஓகே, ஸோ இப்போ இங்க வர்றேன். இங்க பாத்தீங்கன்னா நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா யூனிட் 5 50 கேள்வி கேட்கறான். இது விட்டுறவே கூடாது. எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். 50 கேள்வி லட்டு மாதிரி எடுக்கலாம். ஓகேங்களா? எவ்வளவு சூஸ் பண்ணாலும் அடிக்கணும். 45 பக்கத்துல அடிக்கணும், 45 பக்கத்துல அடிக்கணும். 40க்கு 40க்கு 40+ தான் போகணுமே தவிர்த்து அதை கீழே போயிடக்கூடாது. ஓகேங்களா? குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா 40. புரியுதா உங்களுக்கு? மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 40.
மினிமம் 40 to 45 வரைக்கும் இதை அடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பாலிட்டி லட்டு மாதிரி இருக்கு. கற்பதையசுடைய வீடியோ பார்த்தாலே போதும். லட்சுமிகாந்த் ஃபுல்லா முடிச்சிட்டேன்ப்பா கற்பதேஸ்ல. ஸோ அது that's enough for polity. ஓகேங்களா? 35 கண்டிப்பா எடுத்தே ஆகணும். யூனிட் 6 நம்மளுடைய தமிழ் மரபு, தமிழ் வரலாறு மற்றும் கலாச்சாரம், பண்பாடு இதை பத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35 கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஸ்கூல் புக் பார்த்தாலே போதும். ஸ்கூல் புக் அண்ட் கவர்மெண்டோட அஃபீஷியல் வெப்சைட்ஸ் பார்த்தாலே போதும். ஆப்டிடியூட் 25க்கு 23 குறையவே கூடாது. ஐஎன்எம்என் ஹிஸ்டரி லட்டு மாதிரி ரெண்டையும் சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? 25 கொஸ்டின் கேட்கறான். அப்ப யோசிச்சு 25க்கு குறைஞ்சது 20 இல்லைன்னா 20க்கு மேல எடுக்கணும். ஓகேங்களா? நான் இங்க 20ன்னு போட்டுக்கிறேன். ரைட், இப்ப எவ்வளவு வருதுன்னு பாருங்க. 10, 13, 15. ஓகேங்களா? 150 வருதா? ஓகேங்களா? 6, 10, 11, 11 + 4 well sufficient to clear this exam. Group 1 clear பண்றதுக்கு இது போதும். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் இருக்கு அண்ட் வந்து ஜியாகிரபி இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் வந்து 20 கொஸ்டின்ஸ் வரும். இந்த 20 கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 10th book படிச்சீங்கனாலே ஆல்மோஸ்ட் இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமில்ல, ஒரு 8 கேள்வி கேட்டா கூட, அதாவது வெறும் 8 கொஸ்டின். ஓகேங்களா? 161 தாராளமா group 1 clear, prelims clear, mains ஈஸியா போகலாம். சார் இதெல்லாம் சொல்றதுக்கு ஈஸி, செய்யறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். நான் வந்து ஏதோ ஹைட் பண்ணி உன்னால் முடியும் தோலா, வானத்தில் ஏறு, விண்ணை வச்சுக்கோ, கூரையில போடாத ஏனிய வானத்துல போடு, இதெல்லாம் வசனம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், மோட்டிவேஷன் பயங்கரமா இருக்கும், இதுக்கெல்லாம் மோட்டிவேஷன். பட் ரியாலிட்டி நான் சொல்லிடுவேன். நானும் வந்து கிட்டத்தட்ட வந்து 4 தடவை மெயின்ஸ் பார்த்திருக்கேன், குரூப் 1 மெயின்ஸ். ஸோ அப்ப எனக்கு I know அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியும், ப்ரெஷர் என்னன்னு எனக்கு தெரியும், ஃபேமிலி இருக்கு, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு குழந்தைலாம், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பரேஷன்ல இருக்குன்னு சொல்லும்போது முடியாத காரியம். பட் யங்ஸ்டர்ஸ் யோசிச்சுக்கோங்க, உங்களுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சுட்டு இந்த அட்டம் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அதனால அட்டம் கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரல, உங்களுடைய அதை ஃபுல் ஃபிளெஜ் நம்ம ஸ்டூடெண்ட்காக, நான் என்னோட கற்பதேச ஃபாலோ பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? மற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க நிலைமை ஓகே ரைட். ஸோ அது your self, உங்களுடைய ஐடியா என்னவோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி குரூப் 2 group 4 ஏதாவது ஒரு பார்க்கிங் ஜாப்குள்ள போயிருங்க. போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து இது பாருங்க. ஓகேங்களா? போனதுக்கு அப்புறம் குரூப் 1 பாருங்க. ஏன்னா நமக்கு இப்போ ஒரு ஜாப் வேணும். ஸோ அதுக்கு என்ன பண்ண, இந்த அளவு கொஞ்சம் ஹெவியா வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஜிஎஸ் நம்மளுடைய tnpsc எப்படி இருக்குப்பா? டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஜிஎஸ் இருக்கும், அதுக்கப்புறம் தமிழ், ஓகே, தமிழ் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4க்கு மட்டும். சப்போஸ் தமிழ் இல்லாதவங்க English வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இதை தாண்டி மேக்ஸ் இருக்கும். மேக்ஸ் ரீசன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஓகேங்களா? அதான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதுல 15 10 அப்படின்னு சொல்றது ஈஸி தான் பாரு, maths and aptitude and reasoning. ஓகேங்களா? ஸோ இதுல எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 25 கேட்கறாங்க, அவங்களே ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க. குரூப் 4ல போன தடவை 27 கேட்டாங்களே சார், பரவாயில்ல. ஓகேங்களா? ஸோ அப்ராக்சிமேட்லி இவங்க ப்ளூ பிரிண்ட்னு கொடுத்ததுனால நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை, 25 தான். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் 75, தமிழ் ஆர் English பொறுத்த வரைக்கும் 100 கேட்பாங்க. இப்ப குரூப் 4னா தமிழ் மட்டும் தான் இருக்கும், English இல்ல. ஸோ அப்ப ஜிஎஸ் வந்து எல்லா இடத்துலயுமே வருது. So group 1 level of GS படிங்க, ஏன்னா அந்த அளவுக்கு டெப்தா படிங்க. மார்க் டெஸ்ட் எழுதுறீங்களா, நீங்க எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்களோ அந்த எக்ஸாம் ஓரியன்டான மார்க் டெஸ்ட் எழுதுங்க. குரூப் 4னா குரூப் 4 லெவல், குரூப் 2னா குரூப் 2 லெவல். இப்போ நம்ம கற்பதையஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கம்பைண்டா தான் கொடுப்போம். குரூப் 2 குரூப் 4 ரெண்டும் சேர்த்து கம்பைண்டா தான் கொடுக்குறோம். ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஜிஎஸ் கிட்டத்தட்ட குரூப் 2 ஸ்டாண்டர்ட்ல இருக்கும், டிகிரிக்கு பக்கத்துல இருக்கும். ஆனா இங்க குரூப் 1 சொல்லும் போது அதை விட கொஞ்சம் ஹையர் லெவலா இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கணும். ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட 65% ஆஃப் கொஸ்டின்ஸ் குரூப் 1க்கே ஸ்கூல் புக் தான், தமிழ்நாடு ஸ்கூல் புக் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி அனலிட்டிக்கலா பார்க்கணும், கான்செப்ட் ஓரியன்டா படிக்கணும். ஓகேங்களா? ஒன் லைனர் இருக்கும். கேட்கக்கூடிய 200 கேள்விகளை 25 விட்டுட்டீங்கன்னா 175க்கு குறைஞ்சது ஒரு 30 கேள்வியாவது ஒன் லைனர்ல இருக்கும். தாராளமா நீங்க ஜிஎஸ்லயே வந்து 30 கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஒரு 20%க்கு மேலேயே வந்து 175க்கு 20%னா 17.5 18ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 18 36 கேள்வி, 20% 36 கேள்வி கூட வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனர் பேஸ் பண்ணி இருக்கும் குரூப் 1க்கே சொல்றேன். அதை தாண்டி match the following, pairs question, அதுக்கப்புறம் அசஸ் அண்ட் ரீசன், அசஸ் and reason தாண்டி ஆட் ஒன், குரோனாலஜி, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஓகே, ஸோ நெகட்டிவ் வச்சு கேட்பாங்க, choose the wrong one, pick out the wrong one, அந்த மாதிரி கேட்பாங்க. பேர் யூபிஎஸ்சில கேட்டாங்களா பேர்ஸ், அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வரும் குரூப் 1 பொறுத்த வரைக்கும். ஏன் குரூப் 4லயே கேட்கறாங்க, அப்புறம் என்ன குரூப் 1? ஸோ கண்டிப்பா இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு 6 டைப் சொல்லியிருப்பேன். இந்த 6 டைப்ல இருந்து வரும் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த யூனிட் இது சொன்னேன்ல, ஹெரிட்டேஜ் அண்ட் இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும், யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா குரோனாலஜிக்கல் பேஸ் பண்ணி கொடுப்பான். குரோனாலஜிக்கல் திருக்குறளையும் ஒரு தடவை பார்த்தே ஆகணும் இந்த இதுக்குள்ள. ஓகேங்களா? திருக்குறளையும் பார்த்துருங்க, ஒரு 2 கேள்வியாவது திருக்குறள் கேட்டுருவான். ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியும்னா attempt the exam as well as attempt பண்ணாதீங்கன்னு சொல்ல வரல. எல்லாருமே எக்ஸாம் போய் எழுதுங்க, எக்ஸாம் எல்லாருமே எழுதுங்க. ஆனா உங்களுடைய ஃபோக்கஸ் எதுல அப்படின்னு கேட்டா உங்கள் குடும்ப சுச்சுவேஷன், லைஃப் சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி உங்களுடைய ஃபோக்கஸை மாத்திக்கோங்க. என்கிட்ட கேட்டா நான் வந்து குரூப் 1, என் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் 1, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் 1, பட் அதுலயும் வந்து ஒரு சிலர் வந்து குரூப் 2, குரூப் 4. ஆனா எக்ஸாம் எல்லாருமே எழுதுவோம். குரூப் 4 படிச்சாலும் எக்ஸாம் எழுதுவோம். ஓகேங்களா? குரூப் 4க்கு 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, 18 லட்சம் பேர் எழுதுவாங்க. ஆனா குரூப் 1க்கு 2-3 லட்சம் பேர் தான். ஏன்னா நிறைய பேர் ஒதுங்கிடுறாங்க. நான் என்ன சொல்லுவேன், எக்ஸாமுக்காகவாவது நீங்க எக்ஸாம் அட்டென்ஷனுக்காகவாவது உள்ள போய் எழுதுங்க.
ஓகே, பட் ஃப்ரீயா எழுதுங்க, பி ஃப்ரீ. நீங்க வந்து குரூப் 1 படிக்கல, குரூப் 4 தான் டார்கெட். ஆனா ஜாலியா எழுதுவீங்கல்ல, அந்த கொஸ்டின்ஸை வந்து தில்லா அட்டன் பண்ணுவீங்கல்ல, பாத்துக்கலாம்டா, இந்த என்ன இந்த ஜிகே என்ன இப்படிதான் கேட்டிருக்காங்களா, ஜிஎஸ் இப்படிதான் அப்படி அடிப்பீங்கல்ல, அந்த ஸ்பாட்டிவ்க்காக எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. Everyone attend the exam but prepare for your exam. ஓகேங்களா? ஸோ அதுலயும் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் குரூப் 1 லெவல் டெப்தா படிங்க. எழுதுறது, மார்க் டெஸ்ட் அடிக்கிறது எல்லாம் குரூப் 4 லெவல்ல அடிங்க. ஓகேயா? ஸோ குறைஞ்சது 30 மார்க் டெஸ்ட் ஆகுது எல்லா எக்ஸாமுக்குமே. குரூப் 1ல இருந்து குரூப் 4 வரைக்கும், குரூப் 2, குரூப் 2 எல்லாத்துக்கும் 30 மார்க் டெஸ்ட் ஆகுது ப்ரிலிம்ஸுக்கு அடிக்கணும். மெயின்ஸ் லெவல் இருக்கு அப்படின்னு கேட்டா ஈச் அண்ட் எவ்ரி டாபிக் ஒரு 15க்கு மேல மார்க் டெஸ்ட் கண்டிப்பா எழுதியே ஆகும். அப்பதான் வந்து நம்மளால அங்க போய் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஏன்னா இங்க வந்து எனக்கு தெரியும் யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 70 வேகன்சிக்குள்ள யார் யாரெல்லாம் உள்ளக்குள்ள இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். போட்டிகள் பயங்கர கடுமையான போட்டிகள் இருக்கும்பா. ஓகே, ஸோ அது ஐபிஎல் மேட்ச் மாதிரி தான் பயங்கர கடுமையா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல மட்டுமே வந்து அத்தனை பேர் உட்காந்துருப்பாங்க. நம்ம மாணவர்கள், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பெரும் முதலைகள் அப்படி இந்த 70 பேருக்குள்ள எப்படா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு மாதிரி உட்காந்துருக்காங்க. 4 தடவைக்கு மேல இன்டர்வியூ போயிட்டு வந்த 2 பேர் எனக்கு தெரிஞ்சவங்க உள்ளக்குள்ள இருக்கிறாங்க. ஸோ அப்ப இது நான் பயன்படுத்துறதுக்காகவோ அதுக்காக சொல்ல வரல, திங்க் அண்ட் டேங்க் மாதிரி யோசிச்சு உள்ளக்குள்ள போகணும். ரைட்? எல்லாருமே அப்ளை செய்யுங்க. அப்ளை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 1 வீக் கழிச்சு அப்ளை செய்யுங்க. சம் பக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதை பேஸ் பண்ணி மோஸ்ட்லி இப்போ tnpsc இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். அது சொல்லி சொல்லி பழகிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அப்ளை உங்கள் விருப்பம், அப்ளை செய்யுங்க. நான் வந்து என் ஸ்டூடெண்ட்டுக்கு 1 வீக் கழிச்சு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா சர்வர் பிஸின்னு வரும், அது வரும். இப்போ நிறைய சர்வர் கொண்டு வந்துட்டாங்க, நல்லா இருக்கு, பக்ஸ் இல்லாம தான் இருக்கு, நல்லாவே நல்லா இருக்கு. பட் சொல்லிட்டேன் ரைட்டா? ஸோ இப்போ டெப்டி கலெக்டர்ல இருந்து இந்த எக்ஸாம்ஸ் உங்களுடைய லைஃப், உங்களுடைய எய்மா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் இப்ப இருந்து ஒரு 75 நாள் எல்லாத்துலயும் இருந்து ஆப்சென்ட் ஆயிருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் படிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன படிக்கணும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை பாருங்க. ஓகேங்களா? எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், preparation strategy and tips next வீடியோல வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you. Jai Hind.